அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரையில் நடந்த மதுரை பசும்பொன்னுல பசும்பொன்னுங்கிற அந்த மண்ணுக்கே கௌரவத்தை கொடுத்த மாபெரும் தமிழர், இந்த மண்ணில் சாதி மதம் எந்த காரணத்தை கொண்டு பிரிவினைகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உழைச்சவர், இங்க விடுதலை வீரர் அப்படிங்கிறதுல சொன்னோம்னா முன்னாடி நிற்கிறவர், நமக்கு மானத்துக்கும் வீரத்துக்கும் பேர் போன, என்னைக்கும் பல ஆண்டுகள் ஆனாலும் இந்த பூமி இருக்கிற வரைக்கும் புகழ் பெற்று வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட பிறந்த தினம் இன்னைக்கு. பசும்பொன்னுக்கு இன்னைக்கு பல பேர் போயிருந்தாங்க. அது போல போனவர் நம்ம அண்ணன் சீமான். அண்ணன் சீமானை பத்தி நம்ம பேசுவோம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இங்க ஒரு கருணாநிதியை பார்த்துருக்கீங்க, ஒரு ஜெயலலிதாவை பார்த்துருக்கீங்க, இது போல ஆட்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு ப்ரோ இது வெறும் ராங் ப்ரோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த நடிகரை கூட பார்த்துருக்கீங்க. ஆனா மாவீரர்கள் மூச்சு காத்தால உருவாக்கப்பட்டவன், இங்க மிகப்பெரிய ஒரு கனவோட வந்து நிக்கிறவன், இது போல ஒரு மனுஷனை அண்ணன் சீமான் மாதிரி ஒரு மனிதனை இதுக்கு முன்னாடி நீங்க வந்து பார்த்திருக்க முடியாது. அதான் அரசியல் தளத்துல, தமிழ் தேசிய தளத்துல நீங்க பார்த்திருக்கவே முடியாதுங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். பல பேருக்கு கதற விடுவார் அண்ணன் சீமானின் சம்பவம். எப்போதுமே பாத்தீங்கன்னா ஏதோ சொல்லுவாங்கல்ல, இந்த ரைட்ல கையை போடுவார், லெஃப்ட்ல போயிட்டு இருப்பாரு. இங்க பாத்தீங்கன்னா நடுப்புற இருக்கும் முழுவதும் அலறிட்டு அடப்பான். இங்க அண்ணன் சீமான் போறாங்க பசும்பொன் தேவரையா அந்த புகழ் வணக்கத்துக்கு. அந்த நிகழ்வுக்கு அண்ணன் போறது மட்டும் இல்லாம அதே நேரங்கள்ல பல ஆட்கள் வந்து இங்க போயிருக்கிறாங்க, பல தலைவர்கள் போயிருக்கிறாங்க. அதுல வந்து நம்ம பேசணும் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா பல விஷயங்கள் பேசலாம். ஏன்னா மாவீரர் நான் தான் அப்படிங்கிறத காட்டுறதை வந்து முடியாதவன்ட்ட காட்டின பல நிகழ்வுகள் கூட அங்க நடந்துகிட்டு இருந்தது. ஆனா அந்த சமயங்கள்ல அண்ணன் எதிர் எதிர் துருவம் அப்படின்னு சொல்லி இவங்களா நினைச்சிட்டு இருந்த அண்ணன் வைகோ அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் தோள் மேல தோள் கை போட்டு வந்ததை பார்த்துட்டு கதறாங்க பாருங்க. அண்ணா திமுக கதறலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. திமுக கதறலாம், அதுல கூட ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன் மதிமுக கூட கதறலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாம நம்ம அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவளவன் குரூப் கூட கதறலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அண்ணன் ஜேபி அண்ணன் குரூப்பு கதறலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இல்ல சாதிய சங்கங்கள் கதறலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனா இது எதுவுமே இல்லாம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறது தெரியாம பல பேரு அந்த ஒரு போராமைக்காகவே பிறந்திருப்பாங்கல்ல, வெறும் பொறாமை மட்டும்தான் இருக்கு அவனுக்கு, வேற எதுவுமே இருக்காது. அது போல பிறந்தவங்க பல பேரை வந்து கதற விட்டுருக்காரு இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள். வைகோ அண்ணன் மாறாங்க, அண்ணன் சீமான் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வைகோ அண்ணன் வந்து அங்க பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் வைகோ அண்ணன் சொல்றாங்க, தமிழ் இளைஞர்கள் மத்தியில தமிழர்களுக்கான அந்த மானத்தையும் வீரத்தையும் ஊட்டி வளர்த்த ஒரு சீமான் அப்படின்னு சொல்றாங்க. அதை சொன்னோன்னே இவங்களுக்கு வந்து அப்படியே பத்திக்கிச்சு, ஆஹா முடிஞ்சு போச்சு போல இருக்கு, ரெண்டு பேரும் வந்து அங்க ஈழத்து மேல வந்து பாசமா இருக்கிறவங்க என்னமோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரு கத்துறாங்க தெரியுங்களா? நம்ம ரத்தத்துக்கிட்ட போனாங்கல்ல, அதுவும் ரத்தத்துக்கிட்ட இருக்கிறவங்க கத்தல, நம்ம சும்மா சொல்லக்கூடாது. இந்த Tvk தமிழக வாழ்வுரிமை கட்சியில அந்த ஏற்கனவே இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனா இங்க இருந்து போனாங்க பாருங்க, போறவங்க பிடிச்சிக்கிட்டு இல்ல நாங்க தான் போய் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றணும், இன்னைக்கு சீமான் இல்லைன்னா நாங்க வந்து என்ன செய்யறோன்னு தெரியல அழுதுட்டு இருந்த போனாங்க. இல்ல, போனவங்களுக்கு என்ன வேலைன்னா போய் ஒண்ணு அந்த கட்சியோட வேலை பார்க்கணும், இல்ல அந்த கட்சியை பத்தி ஏதாவது சொல்லணும், இல்ல ஒரு சீட்டு வாங்கிட்டு இருக்க அந்த கட்சிக்கு ஒரு மூணு சீட்டு நாலு சீட்டு வாங்குறதுக்கு உண்டான வேலையை நம்ம வேல்முருகன் அண்ணனுக்கு செய்யணும். அதானங்க சரி. ஆனா அதை விட்டுட்டு என்ன செய்யறாங்க, சீமான் இந்த கையால இப்படி சொரிஞ்சுக்கிட்டாரு, சீமான் இப்படி பேசிக்கிட்டாரு, என்ன செய்யறாரு தெரியுமா? அண்ணன் வேல்முருகன் அண்ணன் விஜய திட்டுவாரு. ஆனா இவங்க என்ன செய்வாங்க, இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து என்ன பண்ணாங்களோ அதே தான் அங்கேயுமே பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அவங்க விஜயை வந்து பாராட்டி போட்டுட்டு இருப்பாங்க. இவங்களோட டிசைன் என்னன்னு புரியலைங்க எனக்கு. அண்ணன் சொன்னாப்புல திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைக்கிறது நம்ம சீமான் தான், வேற ஆள் இல்லை இவங்களுக்கு. இதை பேசிக்கிட்டு பேசி பேசி அதுல பேசிட்டு இருக்க அந்த சில குரூப்புகளை பாக்குறேன், ஆள் ஒரு மாதிரி இந்த பேய் அரைஞ்சாப்புல போயிட்டாங்க. என்னடா இது, நம்ம சவுக்கண்ணன் அப்படி போனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரு கூட வந்து ஒரு லாபியா பண்ணிட்டு இருக்கிறாரு, அவருக்கு இது தொழிலா பண்றாரு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது போல் நல்லா இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இருந்தாலும் நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம அண்ணன் தம்பியா பழகுனவங்க, நம்ம உண்மையிலேயே அண்ணன் தம்பியா நினைச்சிட்டு இருந்தவங்க. ஆனா அவங்களுக்கு அந்த எண்ணம்லாம் இருந்துச்சா என்னன்னு தெரியல. இப்ப நம்ம பார்க்கும்போது தெரியுது. என்னைக்கே ஒரு நாளைக்கு வந்து இந்த விஷுவல்ல நம்ம கூடயே வந்து உட்காந்து நீ என்னத்த இங்க வந்து நட்ட நாம் தமிழருக்கு எந்த இடத்துல என்னென்னலாம் புடுங்கின அப்படின்னு சொல்லி பேசணும் போல இருந்துச்சுன்னா நான் பேச தயாரா இருக்கிறேன். அது எந்த ஊர்ல இருந்தாலும் நான் பேச தயாரா இருக்கிறேன். இங்கேருந்து போனவங்க தாராளமா வந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்ப திருச்சி அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும்னா நான்லாம் வந்து பாதி காலத்துல வந்தவன் இல்லை, ஆதி காலத்துல இருந்து இருக்கிறவன். அதனால எனக்கு தெரியும்ல கொடி அறிமுகம் என்ன நடந்துச்சு, அப்போ அந்த வெள்ளை குதிரை அப்படி குதிச்சு குதிச்சு வந்து ஒரு கடைக்குள்ள பூந்தது, அந்த அந்த பேரணியில வந்தப்ப திலகத்திடல் என்ன நடந்துச்சு, மொத கொடி என்ன கொடி இங்க இருந்தது, அந்த முத முத திருச்சியில வந்து யார் மாவட்ட செயலாளர்களா இருந்தாங்க, இந்த ஜெயதேவன்னா யாரு, இந்த ஜெயந்தினா யாரு, அவங்கெல்லாம் மாவட்ட செயலாளராக இருந்தாங்களா இல்லையா திருச்சியில, அவங்க இருந்தப்பெல்லாம் என்னென்ன போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்தாங்க, அதுக்கப்புறம் இருந்தவங்களாம் என்னென்னலாம் செஞ்சாங்க, இது போல நிறைய பேசலாம்ல, பேசலாம். ஆனா நமக்கு அது அது நோக்கம் இல்லை. நம்ம வந்து பேசணும் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா யார்கிட்ட பேசணும்னா நம்மளை விட கொள்கையில சும்மா வந்து ஏதோ ஒரு கொள்கை கோட்பாடெல்லாம் இல்லாம, இப்ப எனக்கெல்லாம் என்ன சீமான் வந்து அப்படி பொறுப்பை தூக்கி அப்படி மகுடத்தை தூக்கி மத்தியில அப்படி வச்சுட்டாரு மண்டையில, அதெல்லாம் இது இல்லை இல்லை. ஆனா என்ன மாதிரி இருக்கிற பல பேர் இங்க இருக்கிறோம்னா எதுக்கு இருக்கிறோம்? வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுது நாம் தமிழர் கட்சி. இந்த சமயத்துல என்னடா இப்பெல்லாம் சொன்ன நீ எதுவும் செய்யல, என்னடா இப்படி அயோக்கியத்தனம் பண்ற அப்படின்னு பேசணும்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இது வரைக்கும் இந்த தமிழ் தேசிய தளத்துல இப்போதான் ஒருத்தன் எந்திரிச்சு வாரான். அதான் அரசியல் தளத்துல வந்தவன் எல்லாருமே இங்க கூட்டணி அங்க கூட்டணி இதே திராவிட கட்சிகள்ல போயிட்டான்.
சில பேர் தேசிய கட்சி இல்லை நம்ம தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க கூட திராவிட கட்சிகளோட போய் அப்படியே ஐக்கியமாயிட்டாங்க. இப்போதான் வந்து ஒரே ஒரு ஆளு சீமானுங்கிறவன் வெளியில வாரான். வந்தவன் இன்னை வரைக்கும் உறுதியா நிக்கிறான். நம்ம அதை பார்க்கணும். சும்மா ஏதோ நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக உட்காந்து பேசிட்டு இல்லை வேற யாரோ தெரியாதவனுக்கெல்லாம் பொறுப்பு போட்டாங்க, என்னடா நமக்கு ஒன்றும் தரலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம்னா அது என்ன ஆயிடும்னா, ஐயா இளையராஜா சொன்னதுதான், நல்ல வயத்தில் பிறந்தா அவன் நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் அவன் வல்லவனே தாண்டான்னு சொன்னார்ல, அது போலதான் உண்மையா அண்ணன் சீமான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இருந்தாரு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு வைகோ வந்து சீமான அவ்வளவு ஒரு புகழாரம். அண்ணன் சீமான் வந்து வேணாம்னு சொல்லி அதை வந்து மறுக்கிறாரு. ஆனா அதை மீறியும் கூட அண்ணன் வைகோ பேசுறாருன்னா இதுதான் அரசியல் மாண்பு, இதுதான் அரசியல் நாகரிகம். நாளைக்கு vijay எங்கேருந்து வெளியில வர்றாருன்னா கூட அப்படிதான் நம்ம பேசணும். அதை விட்டுட்டு என்னமோ சவலப்புள்ள இருக்காங்க பாருங்க, அது போல இருக்கிறானுங்க. இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இடைவெளிக்குள்ளேயே அடுத்த வருஷம் வரும்போதே ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சின்ன குட்டி பாப்பா வந்து பெரியவன் வந்து சொல்லுவானா, இல்ல அது வந்து தூக்க கூடாதுமானா, அது போல வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க நமக்கு எதிரி கிடையாது. அதே சமயத்துல அவர்கள் செய்யற அத்தனையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப எதிர்ப்பா இருக்குது. அதுல அது எதிர்ப்புங்கிறோட கசப்பா இருக்குது. அவங்க எதிர்த்த ஒரு இது கூட ஒன்றும் நடக்க போறது கிடையாது. இது வரைக்கும் அவங்க இருந்தப்ப நடக்கல. இதுக்கப்புறம் இங்க போயிருக்காங்க அந்த கட்சி, அந்த கட்சியில போயினாச்சும் ஏதாவது ஒண்ணு செய்வாங்க அப்படின்னு பார்த்தா தமிழக வாழ்வுரிமை கட்சியிலையும் இவங்க வந்து போய் எதுவும் பெருசா செய்த மாதிரி இல்லை. அண்ணன் நம்பிட்டு இருக்கிறாரு வேல்முருகன் அண்ணன். இதை இப்ப பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, சீமான் வந்து தளத்துல மிக தெளிவா இருக்கிறாரு. ஐயா பட்டுக்கோட்டை கலைஞர் சொன்னார்ல, உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் உள்ளங்கள் எல்லாம் தெளிவாகும், பொறுமை ஒரு நாள் புலியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும். நாங்க பாருங்க, அது போல பலியா இருக்கு இன்னைக்கு. பொய் புரட்டு யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அது எல்லாத்தையும் அடி தூள் கிளப்பி இருக்குது. சொல்றாரு அண்ணன் வைகோ அவர்களே, தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் தமிழின உணர்வை ஊட்டியவர் தம்பி சீமானுங்கிறாரு. மறுக்க முடியுமா? நீ எங்கேயாவது ஒரு முட்டுச்சந்தில உட்காந்து கத்திட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனா ஒண்ணுங்க, அதுல இன்னொரு காமெடி என்னன்னா, நமக்கு எப்போதுமே வந்து இந்த தமிழக வெற்றி கழகம் மேல நமக்கு ஒரு தனி பாசம் உண்டு. என்னன்னா நம்ம படத்துலையும் சரி அவங்க கூட அதிகமாக பழகின ஆட்கள் நான். அது போல பாசத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஐயா தேவரையாவுக்கு எல்லாருமே வந்து மாலைலாம் போட்டு அப்படியே அந்த சிலைக்கு இறங்குறாங்கல்ல, அந்த மாலை போட்டுட்டு அந்த இடத்துல முழக்கம் போட்டாங்க பாருங்க எங்க ஆளுங்க. எங்க ஆளுங்கன்னா யாரு? நம்ம Tvk. என்ன வாழ்க வெல்க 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 வெல்கவே இந்த தமிழக வெற்றி கழகம் வெல்கவேங்கிறான் தலைவர். இதை வந்து நான் என்னத்தை சொல்றேன், நான் இது கொள்கையும் இந்த முழக்கத்தையும் இதை கேட்ட வெளியில இருந்து ஒரு அந்த ஆடியோ வருது, இந்த ஹவுன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுல சொல்றாங்க வழுக்கும் பார்த்து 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 இறங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வேற யாருக்கும் சொன்னாங்களா என்னன்னு தெரியல, எனக்கு மட்டும் தான் கால் வந்துச்சான்னு தெரியல. இது வந்து எல்லா டிவிலையும் வந்திருக்கு. இவங்க வந்து அங்க மாலை போட்டு இறங்கும் போது வரும் இந்த வார்த்தை. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கள ஒரு சின்ன குழந்தைங்கிறதே முடிவு பண்ணிட்டாங்களா வெளியில, இல்ல இவங்க தான் இப்ப போய் வெளியில வந்து ஒவ்வொரு இடத்துல நின்று அடையாளப்படுத்திக்கிறாங்களான்னு தெரியல. இவங்களுக்கு தான் நம்மள்ட்ட இருந்து போனாங்க பாருங்க அந்த வைத்தறிச்ச குரூப்ஸ், அந்த வைத்தறிச்ச குரூப்ஸ் இவங்களுக்கு தான் போய் சப்போர்ட் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் இப்பயும் சொல்றேன், vijay நமக்கு எதிரி இல்லை. இங்க யாரையும் எதிர்க்கிறதுக்காக வரல. நம்ம உலகத்துல இருக்க அத்தனை பேரையுமே நேசிக்கிறதுக்காக பிறந்த நாங்க. எங்களை யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்களையும் நேசிச்சு அவங்களை எதிர்க்கிறவங்கள சரியான கொள்கை கோட்பாடு இருந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து பதில் சொல்லி எதிர்ப்போமே தவிர மனநோயாளிகள் மாதிரி போறோம் வரவங்களாம் ஏற்றுக்கிட்டு இருக்குன்ற அவசியம் இல்லை. இப்ப சீமானும் அண்ணன் வைகோவும் கைகோப்பார்களா அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் கேட்டதுக்கு கூட வைகோ அண்ணன் ஆமா கொள்கையில நாங்கள் வந்து கை கோக்குறோம் அப்படின்னு தான் போனாங்க. அவன் திருப்பி திருப்பி ஏதாவது பிடிச்சி உரண்டை இழுப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் அப்படியே நவுத்திக்கிட்டு அந்த ஒரு வயசுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வயசு நமக்கு முன்னாடி வந்து அந்த தளத்தில் நின்னவர் ஆயிரம் முரண்கள் இருக்கலாம். ஆயிரம் முரண்கள் வந்து நமக்கு எதுலையுமே இல்லையா? இந்த அஞ்சு விரல்ல இல்லையா நமக்கு முரண் இல்லையா? நமக்கு இல்லையா? நமக்குள்ளேயே நமக்கு இல்லையா? இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுத்தோம்னா இதெல்லாம் மீறின பிள்ளைகள் தான் naam tamilar கட்சி பிள்ளைகள். அதனாலதான் இந்த இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறாங்கல்ல, அந்த அமைப்பு அமைப்பா வந்து மதத்தை வந்து தூக்கிட்டு போனவங்க கூட தமிழ் இஸ்லாமியர்கள் அப்படின்னு வந்து இன்னைக்கு உணர்ந்து தமிழர்கள் தான் இஸ்லாமியர்கள் ஆனாங்க, தமிழர்கள் தான் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே அவங்களுக்கு இருக்க ஒரு ஐயங்களையும் அண்ணன் கூட வந்து ஒவ்வொரு ஊரா கூப்பிட்டு பேசி தெளிவு பெற்று நாம் தமிழர் கட்சிக்கு முழுமையாக ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னுமே நம்ம தேவையில்லை. நமக்கு தேவை என்னன்னா இங்க போய் என்ன சொல்லணுமா சொல்லியாச்சு, இன்னமா தன்னால அது வேலை நடந்துட்டு இருக்கும். எதிர்த்தவனை மேற்கொண்டு வந்து நேசிக்க வைக்கிறவன்னா சீமான். அப்படியாப்பட்டவன் உண்மையான தலைவன். வரவனெல்லாம் பழி வாங்கிட்டு போறதும் உயிர் பலி வாங்குறதும் அங்க வந்து வேற மாதிரி இருக்கிறதுங்கிறது வந்து தலைவன் கிடையாது. அண்ணன் சீமான் மாவீரர்கள் மூச்சு காற்றால் உருவாக்கப்பட்டவர். இந்த தமிழ் தேசிய தளத்துல எவன் ஒருத்தன் உண்மையா இல்லையோ அவனை இந்த களமே காரி துப்பி வெளியில விரட்டி விட்டுரும். யாரும் கவலை பண்ணலாம் அவசியம் இல்லை. இப்ப நீ சரியில்லை பாக்குற நீங்க இல்லை, யாராவது ஒருத்தவங்க சரியில்லை, இல்ல நான் சரியில்லைன்னா இந்த தளம் வந்து வெளியில அனுப்பிடும். இந்த களத்துல நிக்காத, நீ வெளியில போ அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பிடும். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்துல உள்ள ஒரு இந்த அரசியல் கோட்பாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு கடினமான வேலை. இது எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. இல்ல சாதி மதம் வேற்றுப்பாடுக்கோ, இல்ல வந்து இங்க நீ வேற மொழி நான் வேற மொழி இந்த வேற்றுமைக்கோ, இல்ல அவனெல்லாம் அடிச்சு விரட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக உருவாக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சியும் அல்ல, தமிழர்களின் மாண்பும் அதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அனைத்து தரப்பு மக்களும் சரி, தம்பிகள் தங்கைகளும் சரி, எல்லாரையும் நேசிச்சு தேவையில்லாத வந்து இந்த உரண்டை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதெல்லாம் விட்டுட்டு, விவசாய சின்னம் எத்தனாவது இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல உள்ள அந்த சின்னத்தை முதல் இடத்துக்கு வரத்துக்கு முதல்வர் அண்ணன் சீமான் ஆக்குறதுக்கு உண்டான வேலைகள் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.